அத எவ்வளவு ஒரு சப்ப மேட்டர் ஆக்குறாரு பாருங்க. எகிப்தின் மொத்த மந்திரவாதிகளையும் ஆண்டவர் முதல்ல ஆரோனுடைய ஒரு கோல்ல அவ்வளவு கோலையும் எடுத்துட்டார். அடுத்து ஒரு விரல்ல மொத்த பவரையும் டம்மி ஆக்கிட்டார். இனி இவங்களால என்ன செய்ய முடியல? ஒண்ணும் செய்ய முடியாது. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான. நீங்க பிசினஸ் பண்ணும்போது உங்க ஒருவேளை நீங்க ஒரு ஒரு கடை நடத்துறீங்க, உங்க கடையை திறந்து பார்க்கும்போது சிலதெல்லாம் போட்டிருக்கிறாங்களா, அவ்வளவு. அதை பார்த்தாலே நமக்கு ஃபீவர் வருது. ஆமா, நிறைய வியாதி வர்றது மந்திரம் செஞ்சதுனால அல்ல, பயத்தினால. இந்த கோவிட் டைம்ல நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய வீடியோஸ் போடுவாங்க. அந்த அப்ப அந்த வீடியோல எல்லாரும் கோரஸா சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? முதல்ல நீங்க பயப்படாதீங்க. அவங்களே மாஸ்க் போட்டுலாம் சொல்லுவாங்க, அது வேற. முதல்ல நீங்க என்ன பண்றாதீங்க, ஏன்னா அந்த பயம் என்ன பண்ணுதுன்னா அந்த பலவீனத்தை வந்து அதிகரிக்கிறது பயத்துல. அதான் யோபு சொல்லுவார்ல, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. நான் பயந்த காரியம். அதாவது இந்த ஸ்கூல்ல இந்த பிட்டெல்லாம் அடிப்பாங்க பாருங்க, யாரு மாட்டுவா தெரியுமா? இந்த திரு திருன்னு பயந்து முழிச்சிட்டு இருப்பான். நார்மலா அடிச்சு பழகுறவங்களுக்கு அப்படியே ஒண்ணு அப்படியா பிட்டா அப்படின்னா அப்படிங்கவா. ஃபர்ஸ்ட் டைம் அடிக்க மக்கள்லாம் அப்படி திரு திருன்னு உடைச்சு பயத்திலே காட்டி கொடுத்துருவாங்க. ஆமா, ஆண்டவர் வந்து ஆமா ஆண்டவரே அவங்க அதை பண்றாங்க, இவங்க இதை பண்றாங்க, அவங்க உங்களுக்காக என்னெல்லாம் பண்றாங்க. ஆமா, என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த இடத்துல உங்களுக்கு இது நடக்கு, அந்த இடத்துல உங்களுக்கு அது பண்றாங்க, வேற ஆமா இங்க இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க தெரியுமா, அப்படியா வேற. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். மொத்த மந்திரவாதிகள் மேட்டரையும் என் ஆண்டவர் சுண்டு விரல டீல் பண்றார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம், நல்ல சத்தம் ஆமென் சொல்லுங்க. வல்லமை தேவனுடையது. நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. வல்லமை தேவனுடையது. அப்ப இதுக்கு முன்னாடி தண்ணீரை என்னவா மாத்துறாங்க? அது எப்படி சாத்தியாச்சு?
ஆண்டவர் இடைப்படல. ஆமா, அதாவது சத்துருவுக்கு ஏதாவது ஒண்ணு வாய்க்குதுன்னா கர்த்தர் சைலண்டா இருக்கிறாருன்னு அர்த்தம். அதாவது ஆண்டவர் ஒன்ன செஞ்சு அவரை மேற்கொண்டு சத்துருவால ஒண்ணுமே, ஆண்டவர் ஒண்ணுமே செய்யண்டாங்க. இப்படி கொடிய இப்படி காட்டினாலே போதும். பார்வோன் சேனை வந்து இஸ்ரவேலருக்கு பின்னாக தொடர்ந்து வரும்போது கர்த்தர் அப்படி சேனையை அப்படி பார்த்தாராம். அந்த சேனையெல்லாம் என்னாச்சு தெரியுமா? கலங்கடிக்கப்பட்டது. சக்கரங்கள் எல்லாம் என்னாச்சு தெரியுமா? ஆ, அவர் பார்க்காததுனால உன் வண்டி ஓடுது சத்துருவே. அவர் பார்த்தார்னா உன் சக்கரெல்லாம். ஆமென். தேவ பிள்ளைகளை உங்களுக்கு விரோதமா, உங்க குடும்பத்துக்கு விரோதமா சிலது இருக்கும் பாருங்க, இல்லைன்னு இல்ல, இருக்கும். அப்ப அந்த நேரத்துல ஒரு தேவ பிள்ளை எதை நம்பணும் தெரியுமா? ஆண்டவர் இன்னும் டீல் பண்ணல. ஆண்டவர் இந்த மொத்த மேட்டர் உங்க ஒத்த வரல நீங்க முடிக்க போறீங்கப்பா. ஆமென், ஆமென். எல்லா குடும்பத்துக்கு விரோதமான மந்திரங்கள், செய்வினைகள், கட்டுகள், பில்லி சூனியங்கள், எரிச்சலை நாவிகள், பொறாமை, கண் திருஷ்டி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. வல்லமை தேவனுடையது, வல்லமை. ஹalleluya, ஹalleluya. சில போராட்டங்கள் இருக்கும். ஏன்னா இங்க எகிப்துல இந்த பேன்களை பிறப்பிக்கிற இப்போ வாதை இருக்குல்ல, பேன்கள். அதுக்கு முன்னாடி தவளை, அதுக்கு முன்னாடி தண்ணி ரத்தமா மாறுது, அதுக்கு முன்னாடி கோலு பாம்பா மாறுது. இதெல்லாம் மந்திரவாதிகள் செய்யறாங்க. அப்ப சில காரியங்கள் செய்யப்படுகிறது செய்யப்படுகிறது. எதுக்கப்புறம் அவங்களால செய்ய முடியலன்னா ஆண்டவர் இடைப்பட்டதுக்கு அப்புறம். ஆண்டவர் இடைப்பட்டதுக்கு அப்புறம் சத்துருவுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆமீன். சன் அதாவது நெகேமியா அலங்கம் கட்டும் போது சத்துருக்கள் போராடிட்டே இருக்கிறாங்க. எந்த இடத்துல முனையிட்டு போனாங்க தெரியுமா? அவங்க ஒண்ணு பார்க்க ஆரம்பிச்சாங்க. எதை பார்க்க ஆரம்பிச்சாங்க தெரியுமா? அதுவரை அவங்க என்ன பார்த்துட்டு இருந்தாங்க? நெகேமியா தான் கட்டிட்டு இருக்கான், நெகேமியா தான் கட்டிட்டு இருக்கிறான், அட்டாக் பண்ணுவோம் சொல்லி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க. இப்போ ஒன்ன பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, பரலோகத்தின் தேவன் இவங்களுக்கு காரியத்தை. இதை பார்த்ததும் இதை பார்த்ததும் சத்துருக்கள் என்ன ஆகி போனாங்கன்னு பைபிள் இருக்கு தெரியுமா? முனையற்று போனார்கள். ஹalleluya, ஹalleluya, ஆமென். எப்படிங்க இருக்கும்? நான் சத்துருவை ஒரு பிளேடை வச்சு வெட்ட போறேன். ஆமென். ஒருத்தங்களை ஒரு பிளேடை வச்சு வெட்ட போறேன்னு வைங்களேன். அவன் வந்து ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சிருக்கிறான். நான் பிளேடை காட்டுவானா? ம், நானே என்ன வெட்டுவேன்னு தவிர ஒண்ணு இல்லை. நான் சும்மா என்ன வெட்டுறதுக்காக என்ன வெட்டுறதுக்காக கொண்டு வந்தேன், அவ்வளவுதான். ஹalleluya. ஆண்டவர் இடைபடாததுனால, அதனாலதான் ஏ சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும்.
மந்திரம், அவங்க மந்திரம் பண்றாங்க, அவங்க அது பண்றாங்க, அவங்க இது பண்றாங்கன்னு பயப்படுறீங்களா? பயப்படுறீங்களா? கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். கர்த்தருடைய நாமத்தினால் இங்கே கர்த்தரை பாடுங்கள், அவருடைய வல்லமையை பாடுங்கள். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். ஆமென். ஓடரபலபரப சதனரா. ஆமென். நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். குளோரி. உமக்கொப்பானவர், உமக்கொப்பானவர் யார்? வானத்திலோ வானத்திலோ குளோரி. ஆமென். வானத்திலோ ஆமென்.